பட்டை கீழே போடு.
ஜீரோ.
ஆ.
எங்க கட்டப்பா.
வணக்கங்க. ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து நம்ம ஏரியாவில் ஒரு சின்ன ஒரு குட்டை ஒன்று இருக்குது சிதம்பரத்தில் நம்ம இடத்துல. ஸோ வந்து அந்த இடத்துல இந்த வாட்டர் பாட்டில் தூண்டில வச்சு நம்ம இன்னைக்கு விரால் மீன் பிடிக்க போகிறோம். ஃபுல் வீடியோ பாருங்கள், செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நான் இதுதான் இப்போ இந்த மாதிரி பிடிக்கிறது ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். பசங்க இது வரைக்கும் பிடிச்சிருக்காங்க. சரி பார்ப்போம். இந்த இடத்துல தான் வந்து மீன் பிடிக்க போகிறோம். போட்டு மீன் மாட்டுதா இல்லைன்னு அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க.
நல்லவன் எனக்கு நானே நல்லவன், சொல்லிலும் செயலிலும் நல்லவன்.
என்னடா இது? இது இல்லை, இன்னும் கொஞ்சம் சின்னதாக போடுறா, ரொம்ப பெருசாக இருக்குடா.
ம் பெருசாக போட்டால் தான் அது இழுத்து போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
ஏன்னா இந்த ஜிலேபி இருக்குல்ல, அதோட உடம்பு.
ம் ரொம்ப சின்னதாக இருக்குது, அவ்வளோதான் ஒரு நரம்பு.
ஆமாம், லிமிட்டடாக இருக்கணும்.
ம் எத்தனை பாட்டிலு? நாலா அஞ்சு.
அஞ்சு.
கொத்திட்டு மேலே போனாரு.
வித்தியாசமான முறையில் முள் கட்டுறாப்புல நம்ம சின்னதான்.
இது வித்தியாசமான முறை கிடையாது.
இல்லை, நான் இது இப்போ தான் பார்க்குறேனே, ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறேன் இந்த மாதிரி முள் கட்டுறது.
இது எங்கள் ஸ்டைலில் ஃபுல்லாக இப்படி தான்.
அதுக்காகவே காப்பு வாங்கி கையில் போட்டுக்கணும். இருடா, கையில் ஏத்துறாத.
வித்தியாசமான முறை தான். நம்ம யோகேஷும் சின்னாவும் தான் பிடிக்க போகிறாங்க. கேப் போட்டிருக்கிறது யோகேஷ், அந்தாண்ட சின்னா. சின்னாவோட நம்ம வீடியோவில் வந்திருக்காப்புல, பழைய வீடியோலாம் இருக்குது, போய் பாருங்கள்.
வெளியே வாய் வாய் கொழுப்பு போட்டது, வெளியால தூக்கி போட்டது.
ஆமாம் ஆமாம்.
இந்த இடத்த பாருங்க, அதான் குழப்பத்து பாருங்க.
ஆ ஆ ஆ பார்ப்போம் பார்ப்போம்.
சரிதா? இதா பாருங்க, அப்புறம் பாருங்க.
நம்ம கிட்ட போக முடியல, ஏன்னா இடம் குழம்பிடுன்ட்டு. அதனால் ஒரு ஆள் போயிட்டு வரட்டும்.
ஏன் இரு இரு, தூண்டி அங்கே இருக்கு, தூண்டி குச்சி வேணும்.
போட்டாச்சா?
ரெண்டு போட்டு என்ன இங்கே நிற்கிறது?
நாலு வாட்டில் அதை போட்டிருக்கு பாருங்க. இதோ ஒன்று ரெண்டு மூணு, இன்னொன்று வந்து அந்தாண்ட சட்டைக்குள்ளே இருக்குது. நாலு போட்டிருக்கு.
இதில் மீன் அடித்தாலே மாட்டிக்கும் எப்பவுமே டேரெக்டாக வெட்டி இழுத்து மாட்டிக்கும்.
ம்
ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும் அடிக்கிறதுக்கு.
எப்படியும் அண்டி.
இப்போ நம்ம போட்டோன்னே குழம்பு இருக்கணும்.
சரி, இது மாட்டினா வாட்டர் பாட்டில் இழுத்துட்டு போவோம்ல, நல்லா வேகமாக சரசரன்னு எடுத்துட்டு போவோம்,
வாட்டர் பாட்டில் எங்கே பார்த்தாலும் எடுத்துக்கலாம். இது இது குட்டைன்றதால நம்ம எங்கே வேணால் இறங்கி எடுத்துக்கலாம், பிரச்சனை கிடையாது.
இறங்கி எடுத்துடலாம். ம்
நம்மளுக்கு ஏரியா சின்ன ஏரியா, அதனால தான் இந்த ஏரியா இப்போ பார்த்து போட்டது.
சரி பார்ப்போம் என்ன மாட்டுதுன்ட்டு. சரி இப்போ என்ன கை தூண்டி எடுத்து வந்து பிடிச்சி பார்ப்போமா?
ஆ இப்போ கை தூண்டி எடுக்கிறோம்.
ம்
நான் இப்போ எடுக்க போயிருக்கேன். வீடு பக்கம்தான்.
பார்ப்போம். பிடிச்சிச்சு பிடிச்சிச்சு பிடிச்சிச்சு. இதோ இழுத்துட்டு போகுது, இதோ இழுத்துட்டு போகுது பாருங்க.
இது புடுறா புடுறா.
இதோ பிடிச்சிச்சு பிடிச்சி பிடிச்சி பிடி, போ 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 சின்ன. நான் தான் நான் தான் பார்த்தேன், நான் தான் பார்த்தேன். ஆ சாக்கு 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 எடுத்துட்டு போ.
சாக்கு எங்கடா இருக்கு?
நான் தான் பார்த்தேன், நான் தான் சொன்னேன்ல. ஆ சாக்கு இல்லை, பிடிச்சிச்சு பிடிச்சிருச்சு, விட்டுருச்சு. எப்படி சொல்கிற? இல்லை இல்லை இல்லை, அங்கே பாரு, நான் தான் சொன்னேன்ல, போது பாரு. நீ வேகமாக போ, பார்த்து போ, முள் இருக்க போகுது. சரி பரவாயில்ல, அப்படியே வாட்டர் பாட்டிலோட இழுத்துருவா. விட்டுடுச்சா விட்டுடுச்சா? சரி சரி, விராலா விட்டுடுச்சிங்க சுத்தமாக. இங்கே எடுத்துருவா பாப்போம். ஆனால் அநியாயம் பண்ணுற சின்ன, முள்ளு மேலே ஏறி.
ஜம்ப் பண்றாங்க இந்த.
ஏய் பார்த்து பார்த்து வா, மேலே மேலே விழுந்தானே அவ்வளோதான், முள்ளு மேலே.
சரி கொஞ்சம்
லைட்டாக
கிழிச்சிருச்சு கிழிச்சிருச்சு. வயிற்று
நல்லா கிழிச்சிருக்கோம். இல்லை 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 இல்லை.
அநியாயம் பண்ணுறீங்க. நான் புடவை கட்டிய உனக்கு மீன் பிடிக்க வந்துட்டு என்னென்ன வேலை பார்க்குறீங்க?
கட்டப்பா
ராஜமாதாங்க இங்கே கேஷுவலாக வர்றா.
மகிழ்மதி
ஓ
இப்படியா?
பட்டை கீழே போடு.
ஜீரோ
ஆ
எங்க படிச்சீங்க தம்பி?
போடு, குளத்துல போடு, குளத்துல போடு. இதெல்லாம் பிடிச்சி தூண்டில பிடிச்சிங்களாண்ணே?
ம் சிலேபி.
சூப்பர்.
கண்ணு கொஞ்சம் இறங்க மாட்டோம்.
கண்டு கொஞ்சம் பிடிக்கும். இது இதுக்கு நேரம் ஒரு குளம் இருக்குது, பண்ணையார் குளம் இருக்குல்ல, அது ஏற்றா பத்து பத்து வச்சுக்கேன்.
ஆ ஆ ஆக்சுவலாக வந்து விரால் கொத்துல நானே கெண்டை குஞ்சு பிடிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு இடத்துக்கு வந்திருக்கோங்க. பைக்கில் தான் வந்தோம். ஸோ இந்த இடத்துல வந்து கெண்டை குஞ்சு இருக்குது, வாரிட்டு அங்கே போய்ட்டு நம்ம விராலை பிடிப்போம். தூக்குங்க, கண்ணுக்கு தெரியுது இல்லை? வருது வருது, எல்லாம் இந்த பக்கம் வந்து நிற்கிது. இதோ நிற்கிது பாரு, கூட்டமாக நிற்கிது பாரு,
தூக்கி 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 தூக்கி
இருக்கு. வா வா, இருக்கியா?
இந்த கண்டை தான் இருக்கு.
பெருசு கூட இருக்கு போல இருக்கு. ஏதாவது ஒன்று இருக்குல்ல உயிரோட. சரி வாட்டர் பாட்டிலில் போடு டக்குன்னு. செத்துற போகுது செத்துற போகுது.
இது கரெக்டா இருக்கும்.
ஆ சரியா. சரி இது என்னது இது? சிலேபி தானே இது? அது வேண்டாம் விட்டுரு. ஃபைனலாக வந்து கெண்டை குஞ்சு கோத்துட்டு வந்து, கெண்டை குஞ்சு என்ன மீன் இது?
வில்ஸ் கெண்டை குஞ்சு கிடைக்கல.
வில்ச. கெண்டை குஞ்சு கிடைக்கல. ஸோ வந்து முதல்ல இப்படி இப்படி பட்ட வட்டத்தில் கோத்து போடணும். ஆ அப்படி கோத்து போடணும் முதுகில். ஆ அட பட்டுன்னு போட்டுடணும்.
அவன் எவன் ரெண்டு பேரும் பிடிச்சி தூண்டி சொல்லு, தூண்டியை பிடிச்சிருவாங்க.
இதை இங்கே தான் தூக்கி போட்டுடலாமா?
தூண்டி குச்சி எவ்வளோ?
எடுத்துப்போம். அதே இடமா
லே லே நீ போறத இப்படி தூக்கி போட்டாலே ஏதாவது மாட்டி கிடக்கும்டா. அங்க தவற சைஸ்ல வந்து பிடிச்சிட்டு இருக்கான்.
பாரு, அடிச்சிச்சா விரால் தாயா? நவரு ஆதி, நான் சொன்னேன்ல சும்மா. அவரு அவரு கேஷ்
மணி வாடா அவரா ஓகே.
என்னண்ணா
விக்கி, அவரு விக்கி செத்துற போதே.
அது வந்து மீன் மேலேயே தான் இருக்கு.
ஆமாயா, மீன் மேலே தான் இருக்குது.
சும்மா மோந்து தேவை இவ்வளோ.
இங்க பாருண்ணே, என் முள்ளு
வாங்கிட்டானா?
முழுங்கிடுச்சா? இல்லை முள்ளு முன்னாடி தானே இருக்கே.
தொண்டையில போய் கிடக்குண்ணா.
எப்பட்றா இவ்வளோ ஸ்ட்ராங்காக பேசுது?
காட்டு காட்டு எங்கேயும் கேட்டு.
மடக்கி விடுறா, மடக்கி விடுறா. ஏய் சின்ன,
சின்ன
நானா?
சின்ன நான் சொன்னேன்ல அதில் சொருவிட்டு தான் இருக்கு, சொருவிட்டு தான் இருக்குன்ட்டு. நீங்கள் இது என்ன கருப்பாக இருக்குது வேறாலே? அதுல இருக்கா? அதில் இல்லை. தூக்கிட்டு அப்படியே இங்கே இங்கேயே போட்டுப்போம். ஆ இங்கேயே தூங்கி அந்த சாக்கை எடுத்து வந்துருங்க. எல்லாம் நிழலுக்கு இங்கே தான் தேடி நிற்கிது. அடிச்சிருக்கா? எதுக்கும் செக் பண்ணி பார்த்துருவோம். காட்டுங்க பார்ப்போம்.
நல்லா முழுங்கிருக்கு, அதனால தான் மாட்டு தப்பிச்சு ஓட சொன்னல.
நான் தான் சொன்னேன்ல அது மாட்டிக்கிட்டே அப்பே. ஃபைனலாக பார்ப்போம் எவ்வளோ இருக்குன்னு.
அந்த பெருசு மட்டும் தான் நம்மகிட்ட தப்பிச்சு ஓடிக்குது.
அது பெருசு தான் தப்பிச்சு ஓட்டுச்சு. இதெல்லாம் நல்லா கொஞ்சம் கருப்பு கலராக இருக்குல்ல. வாட்டர் பாட்டில் தூண்டில். ம் ஸோ ஃபைனலாக வந்து இன்றைக்கி ஃபுல்லாக கஷ்டப்பட்டதுக்கு இதாங்க மாட்டிச்சு, வேறு எதுவுமே மாட்டல. அவ்வளோதான் இன்னைக்கு கஷ்டப்பட்டதுக்கு. இன்னைக்கு ரொம்ப எதிர்பார்ப்போடு வந்தோம், எதுவுமே கிடைக்கல. என்ன பண்ணுறது, எல்லா நாளும் எல்லாம் கிடைச்சிட்டு போகிறதில்ல. ஸோ வீடியோ இதான் முடிச்சுக்கலாம். பொழுதே போயிடுச்சு, இருட்டிடுச்சு. ஆறு ஆறே முக்கால் மணி ஆயிடுச்சு, இருட்டிடுச்சு. காலைல எத்தனை மணிக்கு வந்தோம்?
காலைல என்ன ஒரு எட்டு எட்டு வரும்.
பத்து எட்டு மணி, எட்டரை எட்டரை மணிக்கு வந்தோம்.
ம்.
இன்றைக்கி டேவே இன்றைக்கி பேட் டேவாக போயிடுச்சு. ஸோ பார்ப்போம், இன்னொரு இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
மீண்டும்
இன்றைக்கி தான் கொஞ்சம் இதாகிடுச்சு நம்மளுக்கு, நான் எதிர்பார்த்தது கிடைக்கல. ஆனால் இதுக்கு முன்னாடி எடுத்த ஒரு சேனல் வீடியோ இருக்குது, அந்த வீடியோவை பாருங்கள். வாய்க்காலில் பிடிச்ச விரால் விலாங்கு மீன் பார்ட் டூ வீடியோ. அது சரியாக ஒரு பத்து கிலோ விரால் இருக்கும், அதில் போய் பாருங்கள். இன்னொரு மீன்பிடி வீடியோவில் சந்திக்கலாம்.
பாய் பாய்.
Bye bye.